முதல் நாள் மாப்பிளைன்னு வச்சிட்டு வீட்டோட மாப்பிள தானே அப்படின்னு உங்களை இலக்காரம் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க பொங்கலால அதை தாங்க முடியாது அதை பார்த்துக்கிட்டு நான் உயிர் வாழ்றதுல அர்த்தமே இல்லை அதனால நீங்க வண்டிக்காரனா போங்க நான் மாப்பிளையா போறேன் வண்டிக்காரனா போனா அக்கம் பக்கத்துல விசாரிச்சுக்கிடலாம் பொண்ணு எப்படி அவங்க குடும்பம் எப்படி அவங்க அப்பா எப்படி அவங்க குளம் கொத்துறோம்னா தெரிஞ்சுக்கலாம்ல ஏய் குதிரை புத்து ஆஹ் நல்ல ஐடியாவை நீ இப்பதான்டா சொல்ற நான் வண்டிக்காரனா போறேன் நீ மாப்பிளையா பா

கெளட இந்தடா நீ ஓட்டி வர நாயே அவ்ளடா கேய் நேடரா ஏடரா களியே கோவிலுக்கு கோயில் நல்ல போ இந்த கேஸ்ல

ஒரு சந்தனை போட்டு வச்சுக்கிட்டு கையில ஒரு நாதஸ்வரம் எடுத்துட்டு வர வேண்டியதானே இப்படியே காலேஜ் போனா என் फ्रेंड्स எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க போய் Dress மாத்திட்டு வாங்க நான் அப்பவே சொன்னேன் இந்த Dress உனக்கு சரியில்லை இந்த Dress ஓட கையில வெத்தல போட்டு குடுத்தா வேற புரோக்கர் மாதிரி இருப்பேன் நீ கேட்டியாயா சோ இந்த பொண்ணோட இந்த Dressல காலேஜ் போய் இறங்க பாக்குற 10 பை என்ன இருப்பான் இல்ல படிக்கிற பொண்ணு என்ன பாரா இல்ல வேற வேற சோ மனசாட்சி தொட்டு சொல்லு சட்டிந்து கட்டி சொல்லு இந்த Dress உனக்கு என்ன நாயா குடிச்சு வீடு வேண்டாம் ஆள் மாதிரி போச்சே போப்பா

அதுக்கு மேலயும் நடக்கலாம் ஏ இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னே ரொம்ப சிலிப்பிக்கிற என்ன உடன பூரா ப்ரூ பெயிண்ட் அடிக்கிட்டு ராமவேசம் போட சொன்னோமா இல்ல பொச்சுக்கு பின்னால வாழை ஒட்டிட்டு அனுமதவேசம் போட சொன்னோமா ஏதோ குழந்த பிள்ளைங்க ஆதரப்பட்டா ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போப்பா அவங்க குழந்தை பிள்ளைங்க இவங்க குழந்த பிள்ளைங்களா அவனுக்கு அறிவில்லாத காட்டு பண்ணீங்க அதுக்கு என்னைய செய்து சொல்றேன் நான் இந்த மாதிரிதானே வேலை பாக்குறேன் ஜோ உனக்கு ட்ரெஸ் ப்ராப்ளம் ஆமா இனிமே வராதியா ஹே உனக்கு பார்மலன்ட்டா நானே ஒரு ட்ரெஸ் கொண்டு வரயா ஹேய் யார் rani ye room ehada panitirka driver driver ah oru driver yen satta yan petta podu nikira yaar ona pora sonadu kaali annan o recommendation ah adha avaru mariye unakku mandakana jaatiya

ஏய் வண்டி எடுக்க சொன்னா அங்க என்ன சர்க்கர் பண்ணிட்டு இருக்க மொதல் முதல்ல வண்டியில ஏறும்போது வலது காலு வச்சு ரெண்டு காலும் ஒன்னுதான் ஏழு வண்டியே